Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து சண்டே சமையல் தான் பார்க்க போகிறோம். காலையில் டிஃபன் வந்து பூரிக்கு மாவு பிணைஞ்சு வச்சுருக்கேன். ஓகேவா? உருளைக்கிழங்கு வேக போட்டிருக்கேன். மதியானத்துக்கு வந்து hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து சண்டே சமையல் தான் பார்க்க போகிறோம். காலையில் டிஃபன் வந்து பூரிக்கு மாவு பிணைஞ்சு வச்சுருக்கேன். ஓகேவா? உருளைக்கிழங்கு வேக போட்டிருக்கேன். மதியானத்துக்கு வந்து ஜிலேபி மீன் வாங்கி வச்சுருக்கேன். காலையிலே வந்து அங்கே மீன்காரவங்க அவங்கக்கிட்டேயே கட் பண்ணி வாங்கியிருக்கேன். இன்னும் அலம்பலை. முதல்ல வந்து டிஃபன் வேலையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு மணி வந்து இப்போயே வந்து 8:30 பசங்கள்லாம் தூங்குதுங்க. இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சேன்னா எந்திரிக்கிறதுக்கு சூடாக சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இன்னொன்று விசில் அடங்கினோன்னே இப்போ வந்து பூரி மசாலாவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, 4 பெரிய வெங்காயம், ஒரு 5 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 5 பல் பூண்டு. எண்ணெய் காயட்டும். இங்கே பாருங்கள், மருதாணி வச்சுருக்கேன். ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, என்ன சிஸ்டர் மருதாணியை வைக்கல ஒரு மாதம் ஆச்சு அப்படின்ட்டு. நேற்று பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் சனிக்கிழமை. வரும்போது விற்றுட்டு இருந்தது பூக்காரம்மா கிட்ட. சரின்னு சொல்லிட்டு 2 கட்டு வாங்கினோம். அது பார்த்தா காம்பு மட்டும்தான் இருந்தது. சரி, எங்கள் நாங்கள் கொஞ்சம் செடி வச்சுருக்கோம் மேலே மருதாணி, அதனால் அந்த செடியிலேருந்து கொஞ்சம் பறித்து நான், எங்கள் அக்கா பொண்ணு, அதுக்கப்புறம் எங்கள் மாமியார். நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குல்ல? மருதாணி வச்சா கை செவந்தாதான் நல்லாவே இருக்குது இல்லை? இப்போ கடுகு, சீரகம், சோம்பு பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே பூண்டும் இஞ்சும் நசுக்கி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துருங்க. எண்ணெயில் நல்லா வதங்கி வரும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், மணமும் நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய், கருவேப்பிலை. பச்சை மிளகாய் வந்து எண்ணெயில் அப்படியே வெடியணும், மணமும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து காரமும் இருக்கும். நம்ம வந்து காரம் வந்து பச்சை மிளகாய் காரம்தான். ஒரு 2 செகண்ட் இருக்கட்டும். இப்போ வெங்காயத்தை சேர்த்தலாம். உருளைக்கிழங்கு ஆற வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சேன்.
இப்போ வெங்காயம் வதங்கட்டும். நல்லா க்ரன்ச்சியாக இருக்கணும் வெங்காயம், ரொம்ப வதங்கக்கூடாது. ஒரு 50% வதங்கினா போதும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 50% வதங்கிடுச்சு. ஒரே ஒரு தக்காளி போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஒருத்தவங்க போட மாட்டாங்க. வதங்கட்டும். பாதி உப்பு உருளைக்கிழங்குல இருக்குது, அதனால் வந்து வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு நான் வேக வச்சுட்டேன். இதை மசிச்சுட்டு தக்காளி வதங்கிறதுக்குள்ளே சேர்த்துடலாம். வதங்கட்டும் முதல்ல தக்காளி. இப்போ தக்காளியும் பாதி வதங்கினோன்னே உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இன்னமும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும், சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நீங்கள் இதில் கடலை மாவு கரைச்சி ஊற்றிக்கலாம், கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றிக்கலாம், பொட்டுக்கடலை மாவு ஊற்றிக்கலாம், பச்சரிசி மாவு ஊற்றிக்கலாம். எதுக்குன்னா டேஸ்ட்டும் இருக்கும், உங்களுக்கு திக்கும் கொடுக்கும். உங்கள் விருப்பம்தான். அதுக்கப்புறம் இதில் காரம் பத்தலைன்னா மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். ஓகேவா? ஒரு நேரத்தில் என்ன பண்ணணும், உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சுட்டு தண்ணி விட்டு ஊற்றிட்டா அது கூட திக்கு நல்லா வரும். நான் பெரும்பாலும் அதுமாரி தான் செய்வேன். எப்போயாவது ஒரு டைமு கொஞ்சம் அதிகமாக வேணுன்ற பட்சத்தில் அந்த மாவுங்கெல்லாம் கொஞ்சம் கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இது இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இந்த ஸ்டவ்வில் மாற்றிடலாம். ஏன்னா கொதிக்கணும், கொதிக்க கொதிக்க நம்மளுக்கு ட்ரை ஆகும். அதுக்காக தான் சொல்கிறேன், கொதிச்சாதான் நல்லாயிருக்கும்.
நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சு பூரியை போட்டுடலாம். இப்போ அந்த ஸ்டவ்வில் இந்த பாருங்கள், இது போல் இருந்தால் தான் நல்லா கொதித்து வரும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஓகேவா? உங்களுக்கு திக்கும் வரும். உங்களுக்கு வேணும்னா மாவு ஏதாவது ஒரு மாவு கரைச்சி ஊற்றிக்கோங்க. கோதுமை மாவு கூட கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் போட்டு கரைச்சி ஊற்றுனீங்கன்னா திக்கு நல்லா வரும். இப்போ வந்து பூரி மசாலாவை பார்த்துடலாம். பாருங்கள், நான் சிம்மில் வச்சுருக்கேன். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. சூப்பராக இருக்கா? இப்போ எண்ணெயும் ஊற்றி வச்சுருந்தேன், நல்லா ஹீட்டாக இருக்குது. இப்போ வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். தெரிக்குது. இப்போ வந்து நம்மளுக்கு பூரி மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். நேற்று பெருமாள் கோயில் போயிட்டு வரும்போது மாம்பழம் விற்றுட்டு இருந்தது. ஒரு கிலோ வந்து 130 ரூபா சொல்லிட்டு நல்லா சூப்பராக வாசனை பார்த்திங்கன்னா அவ்வளோ தேன் மாரி இருந்தது. ஆனால் கட் பண்ணால் இனிப்பு கிடையாது. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, மே லாஸ்ட்டில் தான் வந்து மாம்பழம் நல்லாயிருக்கும், இப்போல்லாம் நல்லா இருக்காதுன்னுவாங்க. ஆனால் வண்டி நிறைய அடுக்கி வச்சுருந்தாங்க, அப்படி வாசனை வந்தது. ஒரு கிலோ 130 ரூபா சொன்னாங்க. 2 கிலோ 250 ரூபான்னு வாங்கிட்டு வந்தோம். 6 பழம் நின்றுது. நேற்று 2 கட் பண்ணேன், இனிப்பே இல்லை. அதனால் கொஞ்சம் அந்த மே பாதியிலேருந்து வாங்கினா கூட நல்லாயிருக்கும். பலாப்பழம்லாம் பயங்கர ரேட்டாக இருக்குது. கால் கிலோ 100 ரூபாய் ஆயிடுச்சு இப்போ. அன்றைக்கி அந்த மசாலா மிக்சி வாங்கும் போது வாங்கினேன். ஒரு சொலை 10 ரூபான்னு சொல்லிட்டு 5 சொலை வாங்கினேன். நல்லா இருந்துச்சு. ஆனால் நல்லா பெரிய பெரிய சொலை. பலாப்பழம், தர்பீஸு, மாம்பழம்லாம் சீசன்லாம் வந்தால் எங்கள் வீட்டில் சக்க போட இருக்கும். எங்கள் அம்மா வியாபாரத்துக்கு போவாங்கள்ல, நிறைய இருக்கும் மாம்பழம்லாம். 100 மாம்பழம் 50 மாம்பழம் எடுத்துகிட்டு வந்து அம்மா என்ன பண்ணுவாங்க, புகை போடுவாங்க. அந்த புகை போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். முன்னெல்லாம் அரிசி கோணி இருக்குது பாருங்கள், அதில் கட்டி வச்சு ஊருக்கெல்லாம் அப்படி தான் கொடுத்து அனுப்புவாங்க. அதில் போட்டு காயாக வாங்கிட்டு வந்து புகை போட்டு இன்றைக்கி போட்டு கொடுத்து அனுப்பிச்சா நாளைக்கு போனால் நல்லா சும்மா கம்முன்னு இருக்கும். வாசனை பார்த்திங்கன்னா அப்படி இருக்கும். பங்குனி வெளியெல்லாம் நீங்கள் சும்மா மிளகாத்தூள் காயாக இருக்கும் போது சொல்கிறேன், மிளகாத்தூள் உப்பு போட்டு சாப்பிட்டு பாருங்களேன், அப்படியே தேங்காய் மாரி இருக்கும், சூப்பராக இருக்கும். கல் வைக்காத பழமாக தான் பார்த்து வாங்கின்னு வருவாங்க எங்கள் அம்மா. அதனால் பழமே நல்லாயிருக்கும். இப்போ பூரியெல்லாம் சுட்டுட்டு பசங்களுக்கு வச்சு கொடுத்துட்டு சொல்கிறேன்.
இப்போ வந்து பசங்களுக்கு வச்சு கொடுத்துடலாம். இப்போதான் ஒரு ஒரு டிக்கெட்டாக எந்திரிக்குதுங்க. சூடாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கொடுத்துடலாமா? இப்போ வந்து எல்லோரும் சாப்பிட்டாச்சு. ஒரு 5 பூரி மட்டும் பேலன்ஸ் இருக்குது. பூரி சாப்பிட்டோன்னே அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. படுத்த வேலைக்கு ஆகாதுன்ட்டு சின்ன வெங்காயமும் பூண்டு உரிச்சிட்டு வந்துட்டேன். வதக்கிக்கலாம். வதக்கி வச்சு ஆறும்ல, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 4 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் வதக்கி வச்சாதான் நல்லாயிருக்கும். வெங்காயம் பூண்டெல்லாம் வதக்கி அரைக்கும் போது நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஜிலேபி மீன் வந்து தேன் மாரி இருக்கும் அப்படியே. இன்னும் மீன் கழுவலை, சரி அதுக்குள்ளே வெங்காயத்தை வதக்கிடலான்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு 4 தக்காளி போட்டுக்கலாம். நல்லா பழமான தக்காளியாக எடுத்திருக்கேன். வதங்கட்டும். இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், மீன்லாம் பாருங்கள், தலையெல்லாம் தனியாக கழுவி வச்சுருக்கேன். இதுவே வந்து ஒரு 12 தலைக்கு மேலே இருக்கும். 3 கிலோ மீன் 4 நின்றுது. அதனால் வெறும் தலையாக போட்டு குழம்பு வச்சா நல்லாயிருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் ஊற்றிக்கிட்டா கூட மிச்சம் இருந்தால் கூட நாளைக்கு தேன் மாரி இருக்கும், சூப்பராக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் சதையோடு வெட்டி வைங்க போடுங்கன்னு சொல்லிட்டேன். இல்லைன்னா இதுலேருந்தே ஒரு துண்டு போடலாம். வாலும் நடு பகுதி இருக்குது பாருங்கள், அதை மட்டும் வறுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் ஜிலேபி மீன். எங்களுக்கு சின்னதுலேருந்து அம்மா வந்து வாங்கி செஞ்சுருக்காங்க கட்லா ஜிலேபியெல்லாம். இந்த இதில் வந்து நம்ம குழம்பு வைக்கும் போது கடல் மீனோட ஏரி மீனில் வைக்கும் போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். அது யார் யாருக்கு பிடிக்கும்னு தெரியாது. அதேமாரி இதில் சேர் நாத்தடிக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம வாஷ் பண்ணுறதுல தான் இருக்குது. நல்லா வாஷ் பண்ணோம். எப்படி பார்த்தீங்களா, அப்படியே மினு மினு மினுன்னு கண்ணாடி மாரி இருக்குது. நல்லா வாஷ் பண்ணணும். நல்லா வாஷ் பண்ணாவே உங்களுக்கு அந்த கவுள் நாத்தடிக்காது. இப்போ மசாலா போட்டுக்கலாம். தலையை ஒரு பக்கம் ஓரம் வச்சுட்டு வறுவலுக்கு இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் நம்ம மீன் குழம்பே வந்து ரெடி பண்ணணும். ஓகேவா? அப்போ தான் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நல்லா ஊறினா தான் நல்லாயிருக்கும். நம்ம இதில் எதுவுமே போட தேவையில்ல. உப்பு வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான் போட போகிறேன். லெமன் இருந்தால் பிழிஞ்சிக்கோங்க. என்கிட்ட வந்து லெமன் இருந்தது, ஜூஸ் போட்டுட்டேன் நாவும் இல்லாமல். உப்பு தேவையானது ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பெசரிக்கோங்க. அது கூடயே வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள். நான் அரிசி கழுவுற தண்ணி இருந்ததா நல்லா வாஷ் பண்ணிட்டேன். அதனால தான் உங்களுக்கு நல்லா பள பள பளன்னு இருக்குது. ஓகேவா? அந்த அரிசி கழுவுன தண்ணியிலேயே நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் போட்டு கூட வாஷ் பண்ணலாம். எப்பயுமே சிக்கன் மட்டன் அதுக்கப்புறம் மீனுக்கு இந்த மஞ்சத்தூளும் அரிசி கழுவுற தண்ணியை நீங்கள் வந்து வாஷ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகேவா? இப்போ இதெல்லாம் நல்லா பெரட்டிட்டு 3 கிலோ மீன் இது. இப்போ இது கூட வெறும் மிளகாத்தூள் ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது கலரும் இருக்கும், காரமும் இருக்கும், பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே போல் இதில் வந்து நீட்டு முள் தான் இருக்கும், நீட் நீட்டாக இருக்கும் முள். பசங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். காரம் வந்து நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா பெசரிட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் இப்படி போட்டு பெசரிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இதுவே போதும். ஓகேவா? இப்போ வந்து மீன் குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மீனுக்கு மசாலா போட்டாச்சு. இப்போ மீன் குழம்பு வைக்க ரெடி பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. தாளிப்பு வடகம் போட்டுக்கோங்க. ஒரு 50 கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கேன் மீன் குழம்புக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து 3 பச்சை மிளகாய், நம்ம பூண்டு வந்து 2 கட்டி பூண்டை நல்லா வந்து வதக்கிட்டு சேர்த்துக்கிட்டோம். கருவேப்பிலையும் ஒரு கை போட்டிருக்கோம். நான் இன்றைக்கி கடைக்கு போகல, பசங்க தான் போனாங்க. ஆனால் கருவேப்பிலை கொஞ்சம் தான் இருக்குது. கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை இருக்குது. இப்போ வந்து மீனுக்கு மசாலா தடவியாச்சு. மீனெல்லாம் கழுவி ரெடியாக இருக்குது. நம்ம வந்து இப்போ குழம்ப வதக்கி விட்டோன்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். மணி வந்து 11:45 ஆயிடுச்சு. வதக்குனா தக்காளி, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், மாங்காய் இருக்குது. வெறும் தலை மட்டும்தான் போட்டு மீன் குழம்பு. ஓகேவா?
சொன்னானா?
நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம். இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். நம்ம புளியை கரைச்சிட்டு வந்துடலாம் அதுக்குள்ளே. ஓகேவா? மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
கீழே போட்டிருக்கானுங்க. அதை பாரு, இங்க உடஞ்சிருக்கு. ஸ்டாப் வச்சு அடிச்சிங்களா?
உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிட்டோம்.
அங்கே சார்ஜ் போர்டு ஒரு இடத்துல எடுத்து.
நம்ம மீன் குழம்பு கிட்டத்தட்ட 10 நிமிஷமாக நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். செம்மையாக வாசனை பார்த்திங்கன்னா கம கம கமன்னு இருக்குது. ஒரு அரை மாங்காய் இருக்குது, கட் பண்ணி சேர்த்துக்கலாம். களி கிண்டலான்னு பார்த்தேன், அது முடியல. ஒரு மாதிரி டயர்டாக இருக்க மாதிரி இருக்குது வெயிலுக்கு. பூரி சாப்பிட்டோம்ல, அதுவே ஒரு மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறோம்ல, டீ வச்சேன், குடிக்கவே இல்லை. லெமன் ஜூஸ் போட்டு வச்சுருக்கிறேன். மீன் குழம்ப வச்சுட்டு கொஞ்ச நேரம் போய் உக்காந்தா தான் சரி வரும். ஏன்னா மீனுக்கு வந்து மசாலாலாம் தடவி வச்சுருக்கோம். சாப்பிட்றதுக்கு ஒரு அரை ஹவருக்கு முன்னாடி வந்து ஒருத்தர் மாங்காய் பிரியர் இருக்கார்ல, இருந்தாலும் மாங்காய் போட்டால் மீன் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். வந்தடா மாங்காய் வாசனை வந்தோன்னே ஓடி வந்துட்டார் எங்கள் சின்ன துரை. வேணாம் வேணாம் நீ சாப்பிடு. செம்மையாக வந்திருக்கு, சூப்பராக இருக்கும். எப்பயுமே வந்து இந்த எங்கள் அம்மா வந்து இப்படி தான் விற்பாங்க. கிராமத்து சைட்லலாம் புளி மிளகாத்தூள் உப்பு போட்டு கரைச்சிட்டு வதக்கிட்டு அப்படியே குழம்பு வச்சுருவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இந்த குழம்பு இன்றைக்கி சாப்பிட்றதோட நாளைக்கு சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் சாதம் மலருது பாருங்கள், நல்லா ஏடு கட்டி வந்துருச்சு மீன் குழம்பு. ஓகேவா? நல்லா தேன் மாரி இருக்கும் குழம்பு, சூப்பராக இருக்கும். மாங்காய் வந்து பாதி வெந்தால் போதும். ஏன்னா தலையெல்லாம் வேஸ்ட் ஆகிடும். வறுத்தா கூட நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். குழம்பா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, சாப்பிட்டுக்கலாம். பசங்களுக்கு கூட பிச்சு கொடுக்கலாம். தலையில் அவ்வளோ ஸ்ட்ரென்த்து. கொஞ்சம் கொத்தமல்லி குழம்பு வெறும் குழம்பா இருக்கும் போது போட்டு கொதிக்க வைக்கலான்னு நினச்சேன். சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் போதும். ரொம்ப வந்து மீனை வந்து வேக வச்சிங்கன்னா மீன் வந்து உடஞ்சிரும். அப்புறம் நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் ஊற்றி அப்படின்னு சிம்மு பண்ணிட்டேன். பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு கஷ்டமாக போயிடும். ஸ்டவ்வே குளிந்துருச்சு. இந்த மலர்ந்து ஒரு 5 நிமிஷம் வந்தாவே சாதம் வெந்துடும், அவ்வளோதான். ரசம் வந்து நேற்று ரசம் கொஞ்சம் இருக்குது, அதனால் ரசம் வைக்கிற தயிர் இருக்குது. இங்கே பாருங்கள், மீன் ஒரு கொதி வந்தாவே போதும். இன்னும் ஒரு 2 செகண்ட் மட்டும் இருக்கட்டும். அதுக்கப்புறம் மீன் குழம்பா ஆஃப் பண்ணிடலாம்.
மீன் குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக ஜிலேபி மாங்காய் போட்டு தலை போட்டு, யார் யாருக்கு தலை பிடிக்கும்னு சொல்லுங்கள். ரொம்ப ருசியாக இருக்கும். அதுவும் இந்த ஜிலேபி மீன் தலை மீனெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு பார்த்திங்களா நல்லா தக தக தகன்னு இருக்குது. நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ ஆஃப் பண்ணிடலாம். கொதி வருது, கரெக்டாக இருக்கும். போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது எப்பயுமே, சரியா? இப்போ நம்மளுக்கு சாதமும் வெந்துட்டுருக்கும் பாருங்கள். தண்ணி காயறதுக்கு தான் லேட் ஆகும் பாருங்கள். வெந்துருச்சு, வடித்து விட்டுடலாம். இப்போ மீனை வறுத்துக்கலாம். வடிச்சிட்டு மீனை வறுத்துக்கலாம். லெமன் ஜூஸை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் மீன் வறுக்கணும். மணி வந்து 12 ஆயிடுச்சு. இப்போ தான் சிம்மில் வச்சு நம்ம வறுத்தோன்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பசங்களாம் இருக்குது. கிர்னி பழம் வந்தால் வாங்கலான்னு பார்த்தா காணோம். சரி, இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்ட்டு இப்போ லெமன் ஜூஸை குடிச்சிடலாமா? மீன் நல்லா ஊறிட்டுருக்கோம். நல்லா பெசரிட்டு இன்னொரு தடவை அப்படியே தோசைக்கல்லும் நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்குது. சிம்மில் வச்சுட்டு போட்டுக்கலாம். பாட்டை கேட்டிங்களா? கறி குழம்பு வாசம் மணமணக்க வீசுமா. என் சின்ன புள்ள பாடுறாரு. வெக்கம் வந்துச்சு சொன்னோன்னே. இப்படி அப்படியே ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சிடலாம். இப்போ நம்ம திருப்பிடலாம். சிம்மிலேயே வச்சு நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். மீனை கொஞ்சம் திருப்பி விட்டுக்கோங்க. இந்த சைடெல்லாம் ஒரு 2 செகண்டு எண்ணெய் ஊற்றி பொரிச்சா நாலா பக்கமும் பொரிஞ்சிரும். இது நம்ம தோசைக்கல்ல வறுக்கிறோம்ல, அந்த மசாலாலாம் கொஞ்சம் ஒன்று நிற்கிறதுக்கு தான் சிரமம், மித்ததெல்லாம் நின்றோம். ஒன்றை பார்த்து ஒன்றை பார்த்து சைடில் நிற்க வச்சா.
மீனை எடுத்துடலாம். எல்லா மீனும் வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். சமைச்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.